அனைவருக்கும் வணக்கம். ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். தனிநபரின் முக்கியமான அடையாள அட்டையாக ஆதார் கார்டு உள்ளது. அனைத்து அடிப்படை தேவைகளுக்கும் ஆதார் கார்டே இப்போது முக்கிய ஆவணமாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இதற்கிடையே கடந்த 10 ஆண்டுகளாக ஆதார் கார்டை புதுப்பிக்காதவர்கள் தங்களுடைய ஆதாரை கட்டணமில்லாமல் புதுப்பித்துக் கொள்ளலாம் என UIDAI அறிவித்துள்ளது. இதற்காக செப்டம்பர் 14ஆம் தேதி வரை அவகாசமும் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் ஆதாரில் கைரேகையை புதுப்பிக்கவில்லை என்றால் ரேஷனில் பொருட்கள் கொடுக்கப்பட மாட்டார்கள் என்று கடந்த சில தினங்களாகவே சமூக வலைதளங்களில் வதந்தி பரப்பப்பட்டு வருகிறது. இந்த வதந்தி குறித்து தமிழக உண்மை சரிபார்ப்பு குழு விளக்கமும் அளித்துள்ளது. தமிழக உண்மை சரிபார்ப்பு குழு அளித்துள்ள விளக்கத்தில் இது முற்றிலும் பொய்யான தகவல் என்றும், ரேஷன் கடைகளில் கைவிரேகையோ அல்லது கண் கருவிழி அடையாள சரிபார்ப்பின் போது தோல்வி அடையும் போது குடும்ப அட்டைதாரர்களுக்கு தனியே பதிவேட்டில் கையொப்பம் பெற்று அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்படுகின்றன. கைவிரல் ரேகை சரிபார்க்காத காரணத்தினால் எந்த குடும்ப அட்டைதாரருக்கும் பொருட்கள் மறுக்கப்படுவதும் இல்லை. ஆதார் அட்டை புதுப்பிக்கும் பொருட்டு கண் கருவிழி கைரேகை மறுபதிவு செய்வதற்கும் நியாய விலைக் கடைகளில் பொருட்கள் வழங்குவதற்கும் எவ்விதமான தொடர்பும் இல்லை என்று உணவுப் பொருள் வழங்கல் துறை விளக்கம் அளித்தும் உள்ளது. தவறான தகவலை பரப்பாதீர்கள் என்றும் அதில் கூறியுள்ளது.